nithyananda சில வருடங்களுக்கு முன்பாக மேட்டூர் kolathur காவிரி ஆற்றங்கரையில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஜலண்டேஸ்வரர் ஆலயத்தை தான் கட்டியதாகவும் இதன் மூலவர் சிலை தன்னிடம் உள்ளதாகவும் பரபரப்பாக பேசி காவல்துறையில் புகார் செல்லும் அளவிற்கு சென்றது. இச்சூழ்நிலையில் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் பிரசித்தி பெற்ற ஜலண்டேஸ்வரர் ஆலயத்திற்கு 15 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார்.
kolathur ஒன்றியத்தில் நம்மளுடைய ஜலகண்டேஸ்வரர் கோயில், பாலவாடியில் ஜலகண்டேஸ்வரர் கோயில் 15 ஆண்டு காலம் குடமுழுக்கு செய்யாமல் இருக்கின்றது. குடமுழுக்கு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சியிலே குடமுழுக்குகளை பொறுத்தளவில் இன்றைக்கு மாத்திரம் 32 திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று ஒரு நாள் மாத்திரம். அவருடைய கோரிக்கை அனைத்தையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னார் இனியவர் என்று இந்து சமய அறநிலைத்துறையை பொறுத்தளவில் பார்க்கக்கூடாது என்ற உத்தரவுக்கிணங்க வெகு விரைவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.